மறைந்த dmdk தலைவர் captainvijayakanth நல்ல எண்ணம் படைத்தவர் என்றும் அவரது பெயரை நடிகர் சங்கத்துக்கு வைப்பது தமக்கு மகிழ்ச்சி எனவும் நடிகர் jayamravi கூறியுள்ளார். சென்னை கோயம்பேட்டில் உள்ள vijayakanth நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய அவர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து இவ்வாறு தெரிவித்தார்.
vijayakanth ஐயா வந்து நான் நடிக்க வந்தப்போ என்னை கூப்பிட்டு அவ்வளோ என்கரேஜ் பண்ணியிருக்காரு. என்னன்னா, முதல்ல சொல்லுவார், உங்கள் அப்பாவை நல்லா தெரியும், அவரு மதுரைக்காரரு, நம்ம ஒரே ஒரே ஊருக்காரங்க அப்படி எல்லாம் சொல்லுவார். அதெல்லாம் இன்னும் எனக்கு பசுமையாக ஞாபகத்தை இருக்குது. நான் வந்து தாஸ்ன்னு ஒரு படத்தில் வந்து ராக்கி ராஜேஷ் மாஸ்டர் தான் எனக்கு ஸ்டண்ட் கோரியோகிராஃபி. அவங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸ் மாதிரி இருப்பாங்க. அவர் ஒரே நாள் எனக்கும் கேப்டன் ஐயாவுக்கும் ஒரே நாளில் ஷூட்டிங் இருந்தது, ஒரே லொக்கேஷனில். நான் மரியாதையாக போய் அவரை பார்க்கணும், ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்னு போய் ஆசீர்வாதம் வாங்கினேன். அன்னைக்கு சொன்னார், ராக்கி சொல்லிச்சுப்பா, நம்மள மாதிரியே கிக்கெல்லாம் நல்லா பண்ணுறியாமே, கால் நல்லா தூக்கி அடிக்கிறியாமே, இந்த வால் ஜம்ப் கிக்கெல்லாம் நல்லா பண்ணுறியாமேன்னு சொல்லி கூடயே உட்கார வச்சு ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்தாரு எனக்கு. இன்னும் நல்லா ஸ்ட்ரெச்சிங் பண்ணு, இப்படி பண்ணு, அப்படி பண்ணுன்னு சொல்லி கொடுத்தாரு. நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடு, உடம்ப பார்த்துக்கோ அப்படின்லாம் சொன்னார். ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு பெரிய ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருந்தது. அவ்வளோ பெரிய நடிகர் நம்மளை கூப்பிட்டு மூணாவது படம் தான் அப்புறம் நான் நடித்தேன். உட்கார வச்சு, பக்கத்துலேயே உட்கார வச்சு சொல்லி கொடுத்து ஊக்கம் கொடுத்து அவர் எனக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி எல்லாருக்குமே அவர் பண்ணியிருக்காரு. அவருடைய நல்ல எண்ணங்கள், அவருடைய நல்ல செயல்கள் எப்பவுமே தொடரும். எங்களால் முடிஞ்ச எல்லாத்தையும் நாங்கள் செய்வோம். அந்த நல்வழி பாதையில் போகணுன்ற ஆசை எங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு.
சார், நடிகர் சங்க கட்டடத்துக்கு கேப்டன் பெயர் தான் வைக்கணுங்கிறது பல பேரோட கோரிக்கையா இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து?
எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க அப்படி வச்சா. அதுதான் நியாயமாகவும் இருக்கும்னு எனக்கு படுது. பட் எல்லாரும் சேர்ந்து பேசி முடிவு எடுப்போம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.